உருது முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். நான் வந்து புரியுற மாதிரி சொல்ல போனேன்னு வச்சுங்களேன், மக்கள் நலனை பற்றி வந்து அவர் வந்து பேசினதே கிடையாது. 5000 கோடிக்கு மேலே வந்து ஊழல் நடந்திருக்குது. priyanga gandhi மேலேயும் நிறைய நிலங்கள் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலத்தை வாங்கி நீங்கள் நம்புவீங்களா? 3 வருஷத்தில் 3000 கோடிக்கு அது விற்கிறாங்க. நம்ப முடியுதா? நான் வந்து வெளிநாட்டு கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நான் வைக்கல. இன்னைக்கு வந்து ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டின அத்தனை பில்டிங் மேலே ஏதாவது ஒரு அரசியல்வாதியாவது வந்து போராட்டம் நடத்தியிருப்பானா சொல்லுங்க ஜி. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தூண்டி விட்டதே உங்கள் கட்சியை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள், இதே திமுகவை சேர்ந்த கலைஞர் அவர்கள் தானே. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே. அவங்கள கைது போட்டு தூக்கி போட்டால் என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன், உரிமை இல்லையா? உண்மையாலுமே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்கன்னா மக்கள் வந்து திமுக தான் தேர்ந்தெடுக்கணும். இது நான் சொல்லலை, முதலமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. முதலமைச்சர் RSS எதிர்ப்பு தெரிவித்தாலும் RSS தான் பின்பற்றுகிறார். திமுக வரலாறுலேயே அது வந்து நடந்ததில்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
congress மூத்த தலைவர், வயநாடு எம்பி பிரியங்கா அவர்களோட கணவரோட 36 கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. இந்த செய்தி எப்படி ஜி பார்க்குறீங்க?
அவர் பேர் ஜி
பிரியங்கா தான் எனக்கு தெரியும், அவரோட கணவர் பேர் தெரியும்.
ராபர்ட் வதோரா. அதற்கு முன்னாடி priyanga gandhi ன்னு சொல்கிறதோட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து நடத்தப்பட்ட தாக்குதல் எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் பேர் ராபர்ட். ஏன்னா எதுவாக இருந்தாலும் அரசியலாக வந்து கொண்டு போகணும் இல்லையா? ஒன்று. ரெண்டாவது மன்னர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, priyanga gandhi, இவங்க எல்லாம். அடுத்தது வந்து யார் வர்றாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த சம்பவத்துக்கு ஏன் நான் சொல்ல வரேன்னா வந்து ஒன்று காஷ்மீரி குடும்பத்தை, காஷ்மீரி, இன்னொருத்தர் வந்து இத்தாலி குடும்பத்தை சேர்ந்தவங்க. இன்றைக்கி இவங்க தான் இந்தியாவில் வந்து இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு இன்றைக்கி நம்ம எல்லாரையும் வந்து 2025 நிற்க வச்சிருக்கிறாங்க. நான் வந்து புரியுற மாதிரி சொல்ல போனேன்னு வச்சுங்களேன், ராபர்ட் வதோரா வந்து பார்க்க போனால் நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, பிஜேபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ED, ID இவங்க எல்லாரையும் வந்து ஏவி, ஏன்னா அப்பாவி ஆளுங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறதா வந்து தான் தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாக வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு. இன்றைக்கி பிஜேபியில் எந்த தவறு நடந்தாலும் வந்து ராகுல் காந்தி என்ன பண்ணுவார்னா வந்து எலெக்ஷனாக நடத்துனதாகட்டும், இதாகட்டும், அதாகட்டும், எல்லாத்துலேயும் குறை தான் வந்து சொல்லியிருக்கிறார் தவிர மக்கள் நலனை பற்றி வந்து அவர் வந்து பேசினதே கிடையாது. இப்போ சமீபத்தில் வந்து ஆதார் கார்டு விஷயத்தில் வந்து அவர் நுழைஞ்சிருக்கிறார். ஆனால் பாருங்கள், இப்போ அவங்களுடைய சொந்த தங்கச்சி அக்காவான்னு தெரியல, அவங்க மருமக, அவங்களுடைய யார், அவருடைய வீட்டுக்காரர் பேரில் வந்து இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது. இதுக்கு வந்து அவர் வந்து விரிவாக மக்கள் மத்தியில் வந்து தெளிவுபடுத்துவாரா?
நீங்கள் எவ்வளோ கோடி சொன்னீங்க ஊழல்?
36 கோடி.
5000 கோடிக்கு மேலே வந்து ஊழல் நடந்திருக்குது.
என்னங்க சொல்றீங்க?
5000 கோடி. ஹரியானாவில் வந்து அரசு நிலங்களோட வந்து அதிக நிலம் வச்சுக்கிறது யாருன்னு பார்ப்போம்னா இந்த மன்னர் குடும்பத்தை சேர்ந்த மருமகன் தான் ராபர்ட் வதோரா.
இங்க ஒரு மாப்பிள்ளை, அங்க ஒரு மாப்பிள்ளை.
அதாவது இப்போ அதை தான் வந்து சொல்கிறேன், ஏன்னா மக்களுக்கு புரிகிறதுக்காக வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த வழக்கு 2007லேருந்து, அதாவது congress ஆண்டாங்க பாருங்க இத்தனை வருஷமாக ஹரியானான்னு ஒரு மாநிலத்தையே வளைச்சி போட்டிருப்பாங்க. இந்நேரம் இருந்திருந்தாங்கன்னா வந்து ஹரியானாவே உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். இது வதோரா மேலே மட்டும் இந்த நிலங்கள்லாம் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வயநாடு எம்பி வந்து என்னென்னா வந்து priyanga gandhi மேலேயும் நிறைய நிலங்கள் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உண்மையாக வந்து சொல்ல போனாச்சு, ஒரு ஏக்கர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வானம் பார்த்த பூமி விவசாயத்துக்கு வந்து இன்னைக்கு தண்ணி இல்லாமல் வந்து இன்றைக்கி என்னென்னா விவசாயம் பண்ண முடியாமல் அவல நிலையில் இருக்கிற அந்த விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லி 5 லட்சத்துக்குள்ள அடிமாட்டு விலையில வந்து இவங்க வந்து வாங்கிடுறாங்க. இந்த நிலத்தை வாங்கி நீங்கள் நம்புவீங்களா? 3 வருஷத்தில் 3000 கோடிக்கு அது விற்கிறாங்க. நம்ப முடியுதா?
நீங்க சொல்றது எதுவுமே நம்ப முடியலீங்க.
இதுதான்
36 கோடி ரூபாய் முடக்குறாங்க, நீங்க 5000 கோடின்றீங்க.
அதாவது இப்படி தான் நடந்துட்டு வருது. அதுதான் வந்து இங்கே நான் வந்து சாதாரண ஜனங்கள் புரிஞ்சிருக்கிறதுக்காக தான் இது விளக்கத்தை கொடுக்குறேன். ஒரு விவசாயி வந்து என்னன்னா வந்து தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, பஞ்சத்தில் வந்து அவன் கஷ்டத்தில் வரும்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அடிமாட்டோட வந்து கேவலமான வந்து ஒரு விலைக்கு வாங்குறாங்க. இதில் வாங்கிட்டு என்ன பண்ணுறானுங்க, அதில் மட்டும் இல்லை அரசாங்கத்துடைய நிலவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கணக்கு காட்டிட்டா 2 லட்சத்துக்கு 3 லட்சத்துக்கு என்ன பண்ணுவாங்க இவங்க ஆக்குபேட் பண்ணிவிட்டு இதற்கு வந்து பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் மாஃபியான்னு சொல்லி வந்து இருப்பாங்க ஜி. பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து இதில் வந்து இன்வால்வ்டு, டிஎல்எஃப்னு இதுன்றாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து இத்தனை ஏக்கர் நிலத்தை வாங்கி வந்து வச்சுட்டு இன்னைக்கு உண்மையாலுமே சொல்ல போனால் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்டு வாங்குறாங்க. 3 வருஷத்தில் வந்து அந்த லேண்ட் வந்து 60 கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பல இடத்துல வாங்கின அந்த ஒரு லேண்டை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல கார்ப்பரேட். இப்போ என்ன நான் கார்ப்பரேட்டுன்னு வந்து பார்க்க போனால் நான் உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொன்னேன்னு வச்சுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே வரும். தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனால் பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் வந்து எவ்வளோ சீக்கிரம் சிட்டியில் முளைச்சிருக்குது. நான் கேட்குறேன், எத்தனை கம்பெனிங்க நீங்கள் வந்து வேளச்சேரி ஆகட்டும், இன்றைக்கி மடிப்பாக்கம் ஆகட்டும், இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போனால் இன்றைக்கி சுற்று வட்டாரத்தில் எத்தனை பேர் இருக்காங்க. சகதி நிலமும் வந்து இன்றைக்கி ஏரி நிலத்தில் வந்து கட்ட வேண்டிய அவசியம் என்ன? யார் அதுக்கு உரிமை கொடுத்தது? நான் வந்து வெளிநாட்டு கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நான் வைக்கல. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்கிறவங்க நான் கேட்குறேன், அந்த வந்து நான் வந்து ஏரி நிலத்தை என்ன பண்ணுறாங்க இவங்க, என்ன பண்ணுறாங்க கூறு போட்டு விற்று வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கம்பெனி உள்ளே கொண்டு வரோம், இதன் மூலமாக 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தரோம், 8,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தரோம்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் கொடுத்து இங்கே உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையாலுமே சொல்கிறேன், நான் மனசாட்சி விட்ட இருக்கிற எவனையாவது ஒரு அரசியல்வாதியை கேட்குறேன், இன்றைக்கி வந்து ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டின அத்தனை பில்டிங் மேலே ஏதாவது ஒரு அரசியல்வாதியாவது வந்து போராட்டம் நடத்தியிருப்பானா சொல்லுங்க ஜி. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு கட்சியை சேர்ந்தவனாவது ஏன்னா அவனுக்கு சேர வேண்டிய பங்கு சேர்ந்துருது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் இங்கே வந்தோன்னா எவ்வளோ கமிஷன், எப்படி கரெக்ஷன் பண்ணலாம், இதை தான் வந்து அவங்க பார்க்குறாங்க. தவிர இன்றைக்கி வந்து பார்க்க போனால் தமிழ்நாடே வந்து பார்ப்போம்னா, ஏன்னா இன்றைக்கி வெளியில் போனால், ஏன்னா ஒரு கம்பெனி வந்ததுன்னா அது ஃபுல் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டுடைய கடமை. ஆனால் அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சிட்டிக்குள்ளேயே அவனுடைய ஃப்ளெக்ஸிக்கு தான் வச்சுக்கிறான். அப்போ என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி அடைச்சி இருந்து இன்றைக்கி அதில் தான் இன்றைக்கி வெள்ளைக்காடாக வந்து என்னென்னா தண்ணி போக வழி இல்லாமல் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு காரணம் தான். இன்றைக்கி வதோராவுடைய இதை வந்து கூட வந்து கையாளுறது வந்து பார்ப்போம்னா, உண்மையாலுமே நான் கேட்குற மக்களை பார்த்து ஏதாவது ஒரு டிவியில் டிபேட், ஒரு டிவி, ஒரு மீடியா நீங்கள் சொல்லுங்க ஜி. 2007லேருந்து நடக்குது. இன்றைக்கி யார் யாரெல்லாம் வந்து அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களோ அவங்க வந்து அமுக்கி வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயம் வெளியே கொண்டு வராமல் பார்த்ததுக்கு இன்றைக்கி பிஜேபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அதை கையில் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்நிய செலவாணி பணம் பரிமாற்றம் கூட நடந்திருக்குது. ஏன்னா வந்து பல்லாயிரம் கோடி என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கும்னு வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து கோர்ட்டில் போனால் ஒரு வருஷம் 2 வருஷத்துல இந்த கேஸ் முடிஞ்சிருமா? 30 வருஷம் 40 வருஷம் போகுது. 40 வருஷம் கழிச்சு 10,000 பேருடைய வாழ்க்கை போய்டும்னு சொல்லி போராடுறானுங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து மக்கள் தான் இதில் வந்து அவல நிலைக்கு ஆடுறாங்க. 5000 கோடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் கேட்குறேன், எம்பி priyanga gandhi ராஜினாமா பண்ணிடுவாங்களா? இங்கே இருக்கிற ஒரு congress தலைவராக இருந்துருக்கோம், இல்லை congress ஐ சார்ந்த யாராவது இது பதில் அளிப்பாங்களா? இல்லை இங்கே உள்ள மாகாணத்துடைய மன்னர்கள் தான் வந்து எதிர்த்து குரல் கொடுப்பாங்களா?
காமராஜரை விமர்சனம் பண்ணதுக்கே வந்து இவங்க வந்து நாங்க இந்த கூட்டணியில இருந்து வெற்றி பெற்றுட்டோம், ராஜினாமா பண்றோம்னு சொல்ல மாட்டேன்றாங்களே.
வெக்கக்கேடான ஒரு விஷயம். காமராஜர் சொல்கிறது வந்து எல்லோருக்கும் பொதுவானவர், ஒரு தேசியவாதி. அவர் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வந்து அவரை தெரியாத ஆளே கிடையாது. இன்னைக்கு congress னாவே வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து காமராஜர் மட்டும்தான். எளிமையான மனிதர், நேர்மையான மனிதர். இன்றைக்கி வந்து சொத்தே சேர்க்காம கல்யாணமே பண்ணாமல் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். ஆனால் இன்றைக்கி வந்து நான் அதை தான் சொல்கிறேன், இன்றைக்கி முதலமைச்சர் வந்து சொல்கிறாங்க, அதாவது என்ன ஒன்றா தூண்டி விட்டு வந்து வேடிக்கை பார்ப்பாங்களா, கலரி விட்டு, அதாவது என்னென்னா அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்கன்னா மன்னிக்கணும். தூண்டி விட்டதே உங்கள் கட்சியை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள். நான் கேட்குறேன், காமராஜர் ஏசிலேயே வந்து ஏசியில் தான் இருப்பாருன்னு சொல்லி சொல்லியிருந்தது எப்பேற்பட்ட அபாண்டம். நான் திருச்சி சிவா கிட்ட கேட்குறேன், மடினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாச்சே, யார் மடி கடிச்சாலும் உடனே போய் நீங்கள் படுத்துருவீங்களே. நான் கேட்குறேன், இதை பற்றி ஏதாவது ஒரு சேனலில் டிபேட், ஒரு சேனலில் டிபேட், வாய்க்கு சும்மா ஒரு 4 பேர் மட்டும் வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க தவிர, இன்னைக்கு காமராஜரை வீழ்த்துனது யார்? இதே திமுகவை சேர்ந்த கலைஞர் அவர்கள் தானே. இன்னைக்கு எப்படி நீங்கள் வந்து காமராஜர் வந்து கொடியை பிடிக்கிறீங்க? அதுதான் முதலமைச்சர் சொல்கிறாரு, தூங்கி இருந்தால் வந்து எனக்கு தூக்கமே வரும், வந்து எங்கே என்ன பிரச்சனை வரும்னு வந்து தெரியல. என்னை கேட்டால் திருச்சி சிவா அவர்கள் வந்து எவ்வளோ பணம் வாங்கினார், யார்கிட்ட வாங்கினாருன்னு தெரியல. தமிழ்நாட்டில் மறுபடியும் திமுக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு திட்டத்தை போட்டு காமராஜர் விஷயத்தை கொண்டு வரலான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு டைவர்ட், அதாவது டைவர்ட் பண்ணுறதுல வந்து திமுக மிஞ்சினவங்க யாருமே கிடையாது. நான் கேட்குறேன், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், உனக்கு துணிச்சல் இன்னைக்கு வந்து எங்களை இன்னைக்கு நீங்கள் மத்தியில் இத்தனை ஆண்டு காலம் வந்து நீங்கள் வந்து ஆட்சி நடத்தினவங்க, நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களே. நான் இப்போ கூட சொல்கிறேன், திமுக போட்ட பிச்சையில் தான் congress தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒத்துக்கிறீங்களா?
திமுக போட்ட பிச்சையில் தான் congress இருக்கிறாங்க. உனக்கு தில்லு திராணினா நீ வெளியே போய் தனித்து நின்று காட்ட வேண்டியது தானே. ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒருத்தர் கூட வந்து இது பண்ணலை? கடைசி நேரத்தில் சாகிற வந்து நேரத்தில் கலைஞர் கையை பிடிச்சி காமராஜர் இந்த ஜனநாயக நாடு நீ தான் வந்து காப்பாற்றணும்னு சொல்லும் போது உண்மையாலுமே என் மனசு வந்து குளிர்ந்து போச்சு பாருங்க. ஏன்னா நான் சொத்து சேர்க்கல, நீ சொத்து சேர்த்துரு. நான் பிள்ளைகள் வாரிசு இல்லை, உன் பிள்ளைகளுக்கு 10 தலைமுறைக்கு நீ வந்து சொத்தை சேர்த்து வச்சிருன்னு சொல்லி காமராஜர் வந்து கலைஞர் கையை வந்து பிடிச்சாரா. எவ்வளோ பெரிய ஒரு அபாண்டம். இதுலேருந்து தெரிஞ்சுங்க ஒரு வரலாறை எப்படி வந்து இவங்க வந்து திசை திருப்புறாங்கன்னு சொல்லி திமுகவை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் நான் முதலமைச்சர் மேலே குற்றம் சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா இதில் வந்து அவர் இல்லை, இவன் கட்சியில் இருக்கிற எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று வாயப்பட்டு இது பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி முதலமைச்சர் நான் கேட்குறேன், இன்றைக்கி முதலமைச்சர் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு போகிறாரு. ஆனால் எவ்வளோ தமிழ்நாட்டில் வந்து அவல நிலைகள்லாம் நடக்குது நான் சொல்கிறேன். ஏன் முதலமைச்சர் அதை வந்து பார்க்க மாட்டேன்றாரு? உதாரணத்துக்கு 10 நாளாக டெம்பரவரி ஆசிரியர்கள் வந்து 10 நாளாக போராட்டம் நடத்தின்னு இருக்கிறாங்க. இவர் கேள்வி கேட்குறாருல, ஐயா நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக இருக்கணும்ல, நீங்கள் பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு நீங்கள் ஏன் அங்கே ஏன் போகல இங்கே ஏன் போகலன்னு கேள்வி கேட்குறீங்களே. நான் இதே தமிழ்நாட்டில் இதே சென்னையில் நடக்கிற ஒரு போராட்டத்தில் வந்து ஏன் வந்து முதலமைச்சர் சந்திக்கலை? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே. அவங்கள கைது போட்டு தூக்கி போட்டால் என்ன அர்த்தம் நான் கேட்குறேன். உரிமை இல்லையா? ஜனநாயக நாடு தானே, வாக்குறுதி கொடுத்து தானே எங்களெல்லாம் இது பண்ணீங்க. 4 வருஷம் கடந்து 5வது வாரத்தில் இருக்கும்போது வந்து உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கிற முதலமைச்சர் இன்னைக்கு நீங்கள் வந்து மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? தெளிவுபடுத்துங்க.
அவங்க தான் 99% வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்றாங்களே வாக்குறுதி.
525 வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து ஏன்னா நான் வந்து முதலமைச்சரோ அரசியல்வாதிகள் மேலே நான் குறை சொல்ல, மக்கள் மேலே தான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். உண்மையாலுமே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்கன்னா மக்கள் வந்து திமுக தான் தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு எந்த மாதிரியான வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க, இது நான் சொல்லலை, முதலமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. ஏன் இன்னைக்கு வந்து அரசியல் வரலாறுலேயே நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா திமுக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அரசியல் பிரச்சாரத்தை துவங்கினது நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஏன் சார்?
பயமா?
சார் அதாவது ஒன்றே ஒன்று பார்க்க போனீங்கன்னா நான் இந்த இடத்துல மறுபடியும் குறிப்பிட விரும்புகிறேன். முதல் நல்ல விஷயம்தான், முதலமைச்சர் RSSஐ எதிர்ப்பு தெரிவித்தாலும் RSSஐ தான் பின்பற்றுகிறார். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து பேசினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வழிகாட்டுதல் தான் நடக்கிறார். ஒத்துக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா பிஜேபி மட்டும்தான் எல்லா மாநிலத்திலையும் வந்து போனால் பிஃபோராக வந்து ஒரு எலெக்ஷன் கேம்ப் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் வந்து டிபேட்லலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல வந்து மக்களை சந்திக்காத எம்பிகள் யார், மக்களை சந்திக்காத எம்எல்ஏக்கள் யார், மக்களை சந்திக்காத கவுன்சிலர்கள் யார், மக்களை வந்து மரியாதை கொடுக்காத அதிகாரிகள் யார் வந்து இறங்கியிருக்கிறார். அப்போ உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வேலை செய்யலை. இது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே நான் கேட்குறேன். நான் முதலமைச்சர் வந்து பாராட்டுறேன். ஏன்னா இது வரைக்கும் திமுக வரலாறுலேயே அது வந்து நடந்ததில்லை. அப்படி இருக்கும்போது வந்து முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு புது முகங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்கப்படும் சொல்கிற இடத்துல முதலமைச்சர், நான் ஏன் வந்து அந்த இடத்துல சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கலைஞர் என்னதான் வந்து அரசியல் பண்ணாலும் இந்தாண்ட சிறுபான்மையை சேர்ந்த கிறிஸ்துவரை வச்சுப்பார், இந்தாண்ட சேர்ந்த முஸ்லீம்களை வைத்துப்பார்.
இவரும் பொங்கல், சமத்துவ பொங்கல் கொண்டாடும் போதெல்லாம் அப்படிதான் வச்சிருக்காரு.
சார், ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல நான் மறுபடியும் வந்து ஒவ்வொரு டிபேட்லையும் நான் வந்து பதிவு பண்ணுற ஒரு விஷயத்தை என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து பார்க்க போனால் அமைச்சரவையில் வந்து போனோம்னா வந்து முஸ்லீம்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி மாறி மாறி திராவிடம் தான் இருந்திருக்குது. இன்றைக்கி அதிமுகவும் இருக்கட்டும், திமுகவும் இருக்கட்டும், நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து தமிழ் பேசுகிற முஸ்லீம்ஸு, உருது பேசுகிற முஸ்லீம்ஸு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, திருவல்லிக்கேணி, கோயம்புத்தூர், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க போனால், நான் சொல்கிற இந்த இதெல்லாம் வந்து பார்ப்போம்னா உருது பேசுகிற, அதாவது சையது, சுன்னி முஸ்லீம்ஸு, ஷேக் முஸ்லீம்ஸு 54% இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த உருது பேசுகிற முஸ்லீம்ஸ் நீங்கள் வேணால் வந்து பாருங்க, நான் அதுக்கு வந்து பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து பேசல. 54% உருது முஸ்லீமில் வந்து யாராவது அமைச்சரவையில் வந்து உருது முஸ்லீமை கொடுத்துருக்குறாங்களா? இந்தாண்டு திமுகவில் பார்த்தா நாசர் நேற்று வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பூத் வலிமைப்படுத்துறதுக்காக வந்து நாசர் போயிட்டு ஒரு ஒய்ஃப் கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரமாவை கூப்பிடுங்கன்றார். உடனே சார் என் ஹஸ்பண்ட் சார்ன்றாங்க. ஒரு வேடிக்கையாக இருக்கு பாருங்க, எந்த மாதிரி ஒரு முட்டாளான ஒரு ஆளுங்களை வந்து போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. செஞ்சி மஸ்தான் உருது பேசுகிறவர், ஆனால் அவர் வந்து அடக்கி வச்சிருக்கிறாங்க. நான் வந்து இன்னைக்கு ஏன் ஒன்றா ஒவ்வொரு நான் எல்லா கட்சியிலையும் வந்து உருது முஸ்லீம்களுக்கு வந்து கொடுக்கல. இப்போ கூட சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சந்தித்து நிறைய இஸ்லாமிய ஜமாத் அமைப்பை சேர்ந்தவங்களாம் வந்து இந்த கோரிக்கையெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுடைய அமைச்சரவையில் வந்து நீங்கள் வந்து உருது முஸ்லீம்களுக்கு வந்து இது பண்ணுங்க. ஆனால் உருது முஸ்லீம்களை புறக்கணிக்கப்படுகிறார்கள். 54% சிறுபான்மை இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது, எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன். அதே நேரத்தில் இதே திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இல்லை என் கட்சியாக கூட இருக்கட்டும், உருது முஸ்லீம்ஸை புறக்கணிக்கிறதால இந்த 2026 வந்து நிச்சயமாக இதோடைய தாக்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்துவீங்க. தயவு செய்து. ஏன்னா இன்னைக்கு வந்து மசூதிகளாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து கபர்ஸ்தான் ஆகட்டும், இது எல்லாமே பராமரித்து வருபவர்கள் நாங்கள். ஆனால் எங்களை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை? உங்களுக்கு ஓட்டுனா எங்களை தேடி வரீங்கல்ல. இந்த தவறு கலைஞர் செய்யவில்லை. ஆனால் வந்து முதலமைச்சர் வந்து இந்த தவறு செய்துக்கிட்டு வராரு. அதே நேரத்தில் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம். எதனால் நான் வந்து சொல்ல வரேன்னா, நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற மதரசாக்கள் வந்து மூடப்பட்டு வருகிறது. காரணம் என்னென்னா ஆசிரியர்கள் இல்லை. நீங்கள் புதுசாக தோங்கலை, ஆரம்பத்துலேருந்தே இருந்துக்கிற அந்த மதரசாக்கள் வந்து என்னென்னா ஆசிரியர் இல்லாததால் நிறைய மதரசாக்கள் வந்து மூடிக்கிட்டு வராங்க.
திமுக அரசாங்கத்திலேயே.
திமுக அரசாங்கத்திலே வந்து நிறைய மதரசாக்கள் மூடிக்கிட்டு வராங்க. இது என்ன கேட்டால் நான் ஜமாத்தோட கணக்கில் இருக்கிறேன், நிறைய ஜமாத்காரர்களோட என்னோட பேச்சுவார்த்தை இருக்குது. அப்போ அவர்கள் வந்து இதை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன் அன்பில் மகேஷ் கிட்டையும் இதை வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. அவர் சரின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கப்படவில்லை. இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் திமுக நிறைவேற்றப்படவில்லை. இது திமுகவுக்கு 2027 பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தான் என்னுடைய நான் கருத்தை அந்த இடத்துல வந்து வைக்கிறேன். யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒருபோதும் முஸ்லீம்களை புறக்கணிப்பவர்களால் 2026 ஆட்சியில் வர முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த்.